ஸ்காட்லாந்து போலீஸையே ஸ்தம்பிக்க வச்ச ஒரு மிகப்பெரிய வங்கி கொள்ளதான் இது. இந்த சம்பவத்தோட மர்மம் 53 ஆண்டுகளாகியும் இன்னைக்கும் விலகல. 1971ஆம் ஆண்டோட அழகான இலையுதிர் காலம் தான் அது. உலக வரலாற்றுல பிரமிப்பை ஏற்படுத்திய ஒரு வங்கி கொள்ளைய அன்னைக்கு அந்த குழு அரங்கேற்றிருந்தாங்க. திறமையான அமைதியான குற்ற தொடர்புகள் கொண்ட அந்த குழுவினர் ஷெர்லாக் ஹோம்ஸ் கதையால ஈர்க்கப்பட்டு ஒரு வார இறுதியில் இந்த கொள்ளை சம்பவத்தை அரங்கேற்றினாங்க. வங்கியில பணத்தை பத்திரமா வச்சிருக்கக்கூடிய வங்கியின் பணப்பட்டகாரைக்கு துளையிட்டு உள்ள போன அவங்க நூற்றுக்கணக்கான பெட்டிகள்ல இருந்த பணம் மற்றும் விலைமதிப்பற்ற பொருட்களை எடுக்க ஆரம்பிச்சாங்க. அதே நேரத்துல அவங்க பயன்படுத்திய வாக்கி டாக்கியோட அலைவரிசை மூலமா பெட்டக அறைக்குள்ள அவங்க நடத்திய உரையாடல்களை ஒரு நபர் கேட்டுட்டும் இருக்காரு. அதே பணப்பெட்டக அறையோட மற்றொரு பக்கத்துல காவல்துறையினர் காவலுக்கு நிக்கிறாங்க. ஆனாலும் உள்ள இவங்க கொள்ளையடிக்கிறதுல ஈடுபட்டிருக்காங்க. யாருக்கும் உள்ள போய் என்ன நடக்குது அப்படிங்கறத பார்க்க கூட தோணல. லண்டன்ல உள்ள பேக்கர்ஸ் தெருவில் அமைஞ்சிருக்கிற தங்களோட கிளைய தற்காலிகமா மூடுறதா லாய்ட்ஸ் வங்கி அறிவிச்சாங்க. இந்த நாட்டோட ரொம்பவே பாதுகாப்பான ஒரு பகுதியில் அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு வங்கியில கொலை நடந்தது எப்படி, இத்தனை வருஷங்கள் ஆகியும் இன்னும் அந்த வழக்கு முழுமையா துப்பு தொடங்காத வழக்கா இருக்கிறது ஏன் அப்படிங்கறத தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். 1971 செப்டம்பர் மாசம் ஒரு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு கையில ரொட்டி துண்டுகளையும் ஒரு பிளாஸ்க்ல தேநீரையும் எடுத்துக்கிட்டு பேக்கர் தெருவில் அமைஞ்சிருக்கிற தோல் பொருட்கள் கிடைக்கிற SAC கடைக்கு போகிறாங்க. அந்த ஆண்டோட மே மாதத்துல தான் பெஞ்சமின் வோல்ஃப்னு சொல்லப்படுற 60 வயது மதிக்கத்தக்க நபர் ஒருத்தர் இந்த கடையை குத்தகைக்கு எடுத்திருந்தாரு. லாய்ட்ஸ் வங்கிக்கு 2 கதவுகள் தள்ளி இந்த கடை இருந்ததாலையும் இந்த கடையோட அடித்தளம் வங்கியோட பெட்டக அறை இருந்த அளவுக்கு ஆழமானதா இருந்ததாலையும் இந்த கடையை வாங்குறதுக்கு அதிகமான ஆர்வம் காட்டியிருக்காரு இந்த பெஞ்சமின். அதுக்கு முன்னாடி 1970ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் செல்வந்தர் ஒருத்தர் பேக்கர் தெருவில் அமைஞ்சிருக்கிற அந்த வங்கியில வங்கி கணக்கை ஒன்ன தொடங்கி அதுல 500 பவுண்டுகளை செலுத்திருக்காரு. 500 பவுண்டுனா இன்றைய மதிப்புக்கு அது 6000 பவுண்டு. அதுக்கு பிறகு அங்க உள்ள பெட்டகத்துல ஒரு டெபாசிட் பெட்டியையும் வாடகைக்கு எடுத்திருக்காரு. அந்த வங்கிக்கு வரக்கூடிய இதர பணக்கார வாடிக்கையாளர்கள் மாதிரியே தான் இவரும் அடிக்கடி பெட்டகத்துல உள்ளதனுடைய டெபாசிட் பெட்டியை அணுக முயற்சி பண்ணிருக்காரு. மற்றவர்களை மாதிரி இல்லாம தான் எடுத்துட்டு போன குடையை வச்சு அந்த பெட்டகாரையோட நீளத்தையும் அகலத்தையும் என்ன அப்படிங்கறத கணக்கு போட்டம் வச்சிருக்காரு அந்த நபர். அந்த கோடை காலத்துல அந்த பகுதியில சாலை பராமரிப்பு பணிகள் நடைபெற்று வந்தது. அதனால ஏற்பட்ட அதிர்வு காரணமா அந்த சாலையில இருந்த கடைகளோட அதிர்வு எச்சரிக்கை மணிகள் தொடர்ந்து ஒழிச்சுக்கிட்டே தான் இருந்தது. பல பேரும் அந்த மணிகளோட செயல்பாட்டை தற்காலிகமா நிறுத்தி வச்சிருந்தாங்க. சரி, அப்படி இந்த கொள்ளையில ஈடுபட்டவங்க யாருன்னு பார்த்தா ஆரம்பத்துல பிரிங்ஸ் மாட்டு மற்றும் ஹாட்டன் கார்டன் சொல்லப்படுற 2 பேர் இந்த சம்பவத்துல ஈடுபட்டதாகவும் பிரையன் ரீடர்னு சொல்லப்படுற ஒரு நபர் இந்த கொள்ளை சம்பவத்தை திட்டமிட்டிருக்கலாம் நம்பப்பட்டது. ஆனா உண்மை என்னன்னா இன்னைக்கு வரைக்கும் இந்த கொள்ளை சம்பவத்துல ஈடுபட்ட நபர்கள் யார் யார் அப்படிங்கிற முழு விவரம் கிடைக்கவே இல்ல. திட்டம் தீட்டி கொடுத்ததா சொல்லப்படுற பிரையன் ரீடர் அவரோட 84வது வயசுல 22 மில்லியன் பவுண்ட் மதிப்பிலான சொத்துக்களை பல்வேறு கொள்ளைகள் நடத்தி தான் சம்பாதிச்சதாகவும் ஆனா இந்த வங்கி கொள்ளையில தான் ஈடுபடலன்னு சொன்னாரு. அதுக்கு பிறகு பெஞ்சமின் மற்றும் பிரையன் ரீடரால ஈர்க்கப்பட்ட அந்தோனி காவின் என்பவர் உட்பட 4 நபர்கள் இந்த கொள்ளை விவகாரம் தொடர்பா கைது செய்யப்பட்டு 1973 சிறையில் அடைக்கப்பட்டாங்க. இந்த கொள்ளையில ஈடுபட்ட பெண் உட்பட மற்ற 4 பேரும் யார் கையிலையும் சிக்காம தப்பி போனாங்க. கொள்ளை அடிச்சவங்க மட்டும் இல்லாம இந்த வங்கியிலிருந்து எவ்வளவு கொள்ளையடிக்கப்பட்டது அப்படிங்கிற கேள்விகளுக்கும் இன்னைக்கு வரைக்கும் பதில் கிடைக்கல. அரை மில்லியன் பவுண்ட்ல இருந்து 3 மில்லியன் பவுண்ட் வரைக்கும் கொள்ளையடிக்கப்பட்டிருக்கலாம்னு தெரிவிக்கப்பட்டிருக்கு. இந்த காலகட்டத்தில் அதோட மதிப்பு 6 மில்லியன் பவுண்ட்ல இருந்து 40 மில்லியன் பவுண்ட் வரைக்கும் இருக்கலாம்னு கணிக்கப்படுது. கொள்ளையடிக்கப்பட்ட பணத்துல ரொம்பவே குறைவான பணம் மட்டும் தான் மீட்கப்பட்டது. மொத்த பணமும் என்னாச்சு அப்படிங்கிறது யாருக்குமே தெரியாது. இந்த வழக்கு தொடர்பான தரவுகள் மற்றும் தகவல்கள் எல்லாமே தேசிய ஆணைய பாதுகாப்பு மையத்தில் வைக்கப்பட்டிருக்கு. 2071ஆம் ஆண்டு வரைக்கும் இந்த தகவல்களை யாராலுமே அணுக முடியாதபடி அதிகாரப்பூர்வமா சீல் வச்சிருக்காங்க. திருடப்பட்ட டெபாசிட் பெட்டிகள்ல ஒண்ணுல அன்றைய இளவரசி மார்கரெட்டோட அந்தரங்க புகைப்படங்கள் இருந்தது உண்மையா அப்படிங்கிற கேள்வியும் இருக்கு. ஷெர்லாக் ஹோம்ஸோட தி ரெட் ஹெடட் லீக் அப்படிங்கிற புத்தகத்தை படிச்சுட்டு தான் இந்த திட்டத்தோட வந்ததா காவின் மேல ஒரு குற்றச்சாட்டம் இருந்தது. கொஞ்ச காலத்துக்கு பிறகு Benjamin Gavin, Reginald Tucker, Thomas Stephen ஆகிய இந்த நாலு பேரும் தான் கொள்ளை சம்பவத்துல ஈடுபட்டதா சொல்லப்பட்டது. இதுல ரெஜினால்டு டக்கர் தான் வங்கியோட பெட்டகரைக்கு போய் குடை மூலமா மொத்த இடத்தையும் அளந்துட்டு வந்தவர். அதே போல பாபி மில்ஸ், மிக்கே கெர்வாய்ஸ்னு இன்னும் 2 பேர் இந்த கொள்ளையில ஈடுபட்டதா சொல்லப்பட்டது. ஆனா இந்த கொள்ளை சம்பவத்துக்கு பிறகு இவங்க 2 பேரும் எங்க போனாங்க அப்படிங்கிறது இன்னைக்கும் மர்மமா தான் இருக்கு. இதுல ஸ்டீஃபன் தான் இந்த கொள்ளைக்கு தேவையான உபகரணங்களை வழங்கியிருக்காரு. வெடிமருந்து, ஆக்சிஜன் மூலமா இரும்பு உருக்கியா இருக்கிற கருவி போன்றவற்றையும் இவங்க இந்த கொள்ளை சம்பவத்துக்காக பயன்படுத்தி இருக்காங்க. கிட்டத்தட்ட பல மாத காலங்களாக இந்த பகுதியில 40 அடி சுரங்கத்தை தோண்ட தங்களோட நேரத்தை செலவழிச்சிருக்காங்க. சுரங்கத்தை தோண்டி எடுக்கப்பட்ட மண் கல்ல பிளாஸ்டிக் பெட்டிகள்ல போட்டு ராத்திரி யாரும் பார்க்காத சமயத்துல அங்கிருந்து வெளியேற்றிருக்காங்க. மில்ஸ் வெளியே இருக்கிறவங்க யாருன்னு கண்காணிச்சிட்டு இருந்திருக்காரு. அந்த சமயத்துல தான் மற்ற நபர்கள் பெட்டக அறைக்குள்ள நுழைஞ்சிருக்காங்க. இவங்க இங்க கொள்ளையில ஈடுபட்டிருக்கும் போது லக்சம்பர்க் ரேடியோ கேட்க விரும்பிய நபர் இந்த கொள்ளை சம்பவத்தின் போது நிகழ்ந்த அனைத்து விதமான உரையாடல்களையும் தன்னுடைய ரேடியோல கேட்டுட்டு தான் இருந்திருக்காரு. அவரோட பெயர் ராபர்ட் ரோலன்ஸ். கொஞ்ச நேரம் ஓய்வெடுக்கலாமா வேண்டாமா அப்படிங்கறத கொள்ளையர்கள் தங்களுக்குள்ள பேசிட்டு இருந்ததை அவர் கேட்டிருக்காரு. இந்த மாதிரி அவர் கேட்ட ஒரு சில விஷயங்களை உள்ளூர் காவல்துறையில போய் சொல்லியிருக்காரு. ஆனா அவங்க இதுல பெருசா ஆர்வமே காட்டல. அதுக்கு பிறகுதான் ராபர்ட் ஸ்காட்லாந்து யார்டு காவல்துறைக்கு தகவல் தெரிவிச்சாரு. அவங்க தான் இந்த கேஸ்ல ஆர்வம் காட்ட தொடங்கினாங்க. ஸ்காட்லாந்து போலீஸ் வாக்கி டாக்கியோட சிக்னல் எங்க இருந்து வருது அப்படிங்கறத கண்காணிக்க டிடெக்ஷன் சொல்லப்படுற வாகனத்தை பயன்படுத்த முடிவு செஞ்சாங்க. ஆனா ஞாயிற்றுக்கிழமை மத்தியானம் வரைக்கும் அதை செய்யவே இல்லை. அப்பவே எல்லாமே முடிஞ்சிட்டு அடுத்த நாள் வங்கி மேலாளர்களும் பணியாளர்களும் அவர்களோட வார இறுதி நாள்ல வங்கியை திறக்க அழைக்கப்பட்டாங்க. பாதுகாப்பு அதிகாரிகள் கூட உள்ள போன காவல்துறையினர் பெட்டக அறைக்கு எந்த சேதாரமும் ஏற்படலன்னு உறுதியா நம்பிக்கையோட வெளியே வந்தாங்க. அவங்க வங்கியோட நுழைவு கதவுகளை மூடவும் பெட்டக அறையோட கதவுகளுக்கு பின்னால நின்னுட்டு இருந்த ஒரு கொள்ளையன் நிம்மதி பெருமூச்சு விட்டான். காவல்துறையினர் இருந்தப்ப சின்ன மூச்சு சத்தம் கேட்டிருந்தா கூட இந்த கொள்ளையர்கள் மாட்டிருப்பாங்க. அதுக்கு பிறகு 40 அடி சுரங்கத்தின் வழியா தவழ்ந்த மாதிரியே அங்கிருந்து வெளியே போயிருக்காங்க. இப்படிதான் அந்த சமயத்துல the times of India அப்படிங்கிற பத்திரிகையில செய்திகள் வெளியாச்சு. திங்கக்கிழமை திரும்பவும் பணிக்கு வந்த வங்கி ஊழியர்கள் பெட்டக அறை சரியா இல்ல அப்படிங்கறத உணர்ந்ததாகவும் சொல்லியிருக்காங்க. சம்பந்தப்பட்ட காவல் அதிகாரிகள் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, வங்கிக்குள்ள நாங்க போனப்போ பெட்டக அறை திறக்கப்படாமலே இருந்தது. ஆனா அந்த அறையோட மற்றொரு பக்கம் வழியா அவங்க வந்திருப்பாங்கன்னு நாங்க நினைச்சு கூட பார்க்கலன்னு சொன்னாரு. இந்த வழக்குல மொத்தம் 120 துப்பறியும் அதிகாரிகள் பணியாற்றினாங்க. இந்த வழக்குல ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் இந்த குற்றத்துக்கு இவங்க தான் காரணம்னு மாறி மாறி கை காட்டிட்டே இருந்தாங்க. ஸ்காட்லாந்து யார்டு காவல்துறை பாதுகாப்பு அதிகாரிகளோட அலட்சியத்தால தான் இது நடந்ததா சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம காவல்துறை ஏன் பக்கத்துல இருக்கக்கூடிய தோல் பொருட்கள் விற்பனை நிலையத்தை சோதனையிடலன்னு கேள்வி எழுப்புனாங்க. அதை சரியா சோதனை செஞ்சிருந்தா பெட்டகத்திற்கு சென்றிருக்க வழியோட சேர்த்து 286 டெபாசிட் பெட்டிகளை திறந்து பார்த்து கொள்ளடிச்சு கொண்டிருந்த நபர்களையும் காவல்துறையால கண்டுபிடிச்சிருக்க முடியும்னு சொல்லப்படுது. இந்த சம்பவத்தை அடிப்படையா வச்சுதான் 2008ல தி பேங்க் ஜாப் அப்படிங்கிற திரைப்படத்தை எடுத்திருந்தாங்க. யாரையுமே உறுதியா இவங்க தான் கண்டுபிடிக்க முடியாத இந்த சம்பவத்துக்கு முடிவே கிடைக்காத நிலையில இது தொடர்பான ஆர்வமும் குறைஞ்சிட்டு இருந்தாலும் கூட இன்னைக்கும் கூட இந்த விவகாரம் தொடர்பான செய்திகள் வெளிவந்துட்டு தான் இருக்கு. உண்மையிலே அந்த வார இறுதியில என்னதான் நடந்தது? தேசிய ஆவண காப்பகத்துல 700 பக்கங்களை கொண்ட ஆவணங்கள்ல என்னதான் இருக்கு? அப்படி என்னதான் இருந்தாலும் இன்னும் அதை 47 வருஷங்களுக்கு யாராலையுமே தொட முடியாது. ஏன்னா அது சம்பந்தமான தரவுகள் மற்றும் ஆவணங்களை பாக்குறதுக்கே இன்னும் 47 வருஷம் தடை அமல்ல தான் இருக்கு.